இளங்கலை மருந்தியல் B.Pharmacy படிப்பு விவரங்கள் தமிழில். உலகிற்கே மருந்தகமாக திகழும் இந்தியாவில் மருந்தாளுநர்களுக்கான படிப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகவும் மாணவர்கள் பெரிதும் விரும்பும் படிப்பாகவும் இருந்து வருகிறது. இதற்கு காரணம் மருத்துவத்துறையில் மருத்துவர்களுக்கு இணையான முக்கியத்துவம் மருந்தாளுநர்களுக்கும் உண்டு. சுகாதாரச் சங்கிலியில் மருத்துவர்களையும் நோயாளிகளையும் இணைக்கும் பாலமாக மருந்தாளுநர்கள் செயல்படுகின்றனர். சரியான முறையில் மருந்தை பயன்படுத்துதல், சேமித்தல், பாதுகாத்தல், நோயாளிகளுக்கு வழங்குதல் ஆகியவற்றில் நிபுணத்துவமும் மருந்துகள் குறித்த விரிவான அறிவும் அதை பயன்படுத்தும் வழிமுறைகள் குறித்த தெளிவான புரிதலும் மருந்தாளுநர்களுக்கு உண்டு. B.Pharmacy என்பது ஒரு டிகிரி லெவல் இளநிலை படிப்பாகும். இது ஒரு 4 ஆண்டு கால படிப்பாகும். இது 8 செமஸ்டர்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பார்மசி கவுன்சில் ஆப் இந்தியா என்ற அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே சிலபஸ் பயன்படுத்தப்படுகிறது. பார்மசி என்பது மருந்துகளை பற்றி படிக்கும் படிப்பாகும். மருந்துகளின் தொகுப்பு, மருந்தளவு உருவாக்கம், ரசாயனத்தன்மையை பகுப்பாய்வு செய்தல் மற்றும் புதிய மருந்துகளின் முன்கூட்டிய சோதனை ஆகியவற்றை மாணவர்களுக்கு கற்றுத்தரும் பாடத்திட்டமாகும். எனவே மருத்துவத்துறையில் சேவையாற்ற விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்ல படிப்பாகும். கல்வி தகுதிகள். B.Pharm படிப்பதற்கு மாணவர்கள் 12ஆம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல், உயிரியல் அல்லது இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் அல்லது இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களை கட்டாயம் படித்திருக்க வேண்டும். மேலும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் குறைந்தபட்சம் 40% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். சேர்க்கை விவரங்கள். B.Pharm படிப்பிற்கான சேர்க்கை முறையானது ஒவ்வொரு கல்லூரிக்கும் மாறுபடும். பொதுவாக தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கட் ஆஃப் மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மொத்தமாக 2 அரசு கல்லூரிகளில் B.Pharmacy படிப்புகள் வழங்கப்படுகிறது. அவை மெட்ராஸ் மற்றும் மதுரை மருத்துவக் கல்லூரிகள் ஆகும். அதில் மொத்தமாக 120 பேர் படிக்கலாம். மேலும் இக்கல்லூரிகளில் சேர அதிக கட் ஆஃப் மதிப்பெண்கள் தேவைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சில அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் மாணவர் சேர்க்கையை நுழைவுத் தேர்வு மூலம் நடத்துகிறது. அரசு கல்லூரிகள் போக மீதமுள்ள தனியார் கல்லூரிகளை கலந்தாய்வு மூலம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். தமிழ்நாட்டில் தோராயமாக 140 தனியார் மருந்தியல் கல்லூரிகள் உள்ளது. தனியார் கல்லூரியில் மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலம் சேர கல்லூரியின் இணையதளம் அல்லது நேரடியாக கல்லூரியை அணுகலாம். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் மே மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிப்ளோமா பார்மசி படித்தவர்கள் B.Pharmacy இரண்டாம் ஆண்டில் நேரடியாக லேட்டரல் என்ட்ரி மூலம் இணையலாம். வெளிநாடுகளில் நர்சிங் போன்ற இதர மருத்துவத்துறைகளைப் போல பார்மசிஸ்ட்களுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கிறது. இவர்கள் மாதத்திற்கு சில லட்சங்களில் சம்பாதிக்கின்றனர். சிறந்த B.Pharm கல்லூரியை தேர்வு செய்வது எப்படி? இந்தியாவில் உள்ள சிறந்த பார்மசி கல்லூரிகளை இந்திய அரசின் மினிஸ்ட்ரி ஆப் எஜுகேஷன் ஆண்டுதோறும் வெளியிடும் NIRF தரவரிசை பட்டியலை வைத்து நாம் எளிதில் கண்டறிந்து கொள்ளலாம். நீங்கள் பார்மசி கல்லூரியை தேர்வு செய்யும் முன் அந்த கல்லூரியின் ரேங்கை பார்த்து சிறந்த கல்லூரியை தேர்வு செய்வதை உறுதி செய்து கொள்ளவும். கல்லூரி கட்டணங்கள். அரசு கல்லூரிகளில் கல்வி கட்டணமாக ரூபாய் 3000 வசூலிக்கப்படுகிறது. தனியார் கல்லூரிகளில் கல்வி கட்டணம் மட்டும் ரூபாய் 43,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதர கட்டணங்கள் கல்லூரிகளுக்கேற்ப வேறுபடும். மேலும் மாணவர்கள் மேனேஜ்மெண்ட் தவிர்த்து கலந்தாய்வு மூலம் கல்லூரியை தேர்வு செய்தால் தகுதியுள்ள ஸ்காலர்ஷிப்பிற்கு விண்ணப்பிக்கலாம். அரசாங்க வேலைவாய்ப்புகள். அரசு துறை வேலைவாய்ப்பாக அரசு மருத்துவமனைகளில் மருந்தாளுநராக வேலை, AIIMS pharmacist, JIPMER pharmacist, SSG pharmacist, railway pharmacist, SBI pharmacist, drug inspector, drug analyst, அரசு ஆராய்ச்சிகளில் ரிசர்ச் அசோசியேட் ஆகியவை உள்ளது.
தனியார் வேலைவாய்ப்புகள். தனியார் வேலைவாய்ப்பாக மருத்துவமனைகளில் வேலை, மருந்து தொழிற்சாலை, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், மருந்து உற்பத்தி, quality control, regulatory affairs, clinical pharmacy மற்றும் கம்யூனிட்டி பார்மசி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், சுயமாக மருந்தகம் தொடங்குதல் ஆகியவை இருக்கின்றன. தனியார் I.T. துறை வேலைவாய்ப்பாக மெடிக்கல் ரைட்டிங், மெடிக்கல் கோடிங் மற்றும் பார்மகோவிஜிலன்ஸ் ஆகியவை உள்ளன. ஊதிய விவரங்கள். பட்டம் பெற்றபின் சம்பளமாக வருடத்திற்கு 4 முதல் 6 லட்சம் வரை பெறலாம். இது அனுபவத்திற்கேற்ப அதிகரித்துக் கொண்டே தோராயமாக வருடத்திற்கு 10 முதல் 12 லட்சம் வரை சம்பளம் பெறலாம். இலவச டிப்ஸ். மாணவர்கள் பார்மசி துறையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் அதன் அதிகாரப்பூர்வ சிலபஸை பார்த்து இப்பாடங்கள் நமது விருப்பத்திற்கேற்ப இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். சிலபஸ் குறித்த முழு வீடியோ விரைவில் வெளியிடப்படும். நமது நாட்டில் புற்றீசல் போல் பார்மசி கல்லூரிகளும் அதில் சேர்க்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்த போதிலும் எக்ஷீட் எக்ஸாம் போன்ற தகுதித் தேர்வின் மூலம் மருந்தாளுநர்களின் தரம் உயர்த்தப்படும் என்பதில் ஐயமில்லை. மேலும் தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி.